Taste Daily. Taste the Daily.
Chennai Egmore Rajarathinam மைதானம் அருகே பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட 7000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்களை ஏவல் துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தது. தமிழகம் முழுவதும் 12,000த்திற்கும் மேற்பட்டோர் பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் நிலையில் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி அளித்து திமுக தேர்தலில் வெற்றி பெற்றது. இந்நிலையில் ஆட்சிக்கு வந்து 3.5 ஆண்டுகள் ஆகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத திமுக ஆட்சிக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக அளித்த வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்துள்ளதாக பகுதி நேர ஆசிரியர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
வாக்குறுதியில சொன்னாங்க சார், நாங்க சீக்கிரமா பணி நிரந்தரம் செய்திருவோம்னு சொல்லிட்டு வாக்குறுதியில சொன்னாங்க சார். ஆனா இதுவரையும் எங்களை பணி நிரந்தரம் பண்ணல சார், வஞ்சிக்கிறாங்க சார். 4 வருஷமா போராடுனுக்கிறோம் சார். ஒவ்வொரு டைமும் எங்களை படிப்படியா பண்றோம், படிப்படியா பண்றோமே தவிர எங்களை கண்டுக்கவே இல்லை சார் இந்த அரசு. இப்போ வருஷமே முடிய போகுது சார், அடுத்த எலெக்ஷனே வர போகுது சார். இன்னும் எப்பதான் பண்ண போகுது இந்த எலெக்ஷனு? எங்களுக்கு என்னைக்குதான் ஒரு விடிவு காலம் வரும்? எங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடு தமிழக அரசு, எங்களை வஞ்சிக்காத. 181 வாக்குறுதிப்படி எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே மின்சாரம் தாக்கி முதியவர் உட்பட 2 பேர் உயிரிழந்தனர். தாளமடுவு பகுதியைச் சேர்ந்த மணி மற்றும் தருமபுரி மாவட்டம் பெரியாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த JCB டிரைவரான வேலு ஆகிய இருவரும் விவசாய பணியை மேற்கொண்டிருந்தனர். அப்போது மின் மோட்டாரில் பழுது ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மின் மோட்டாரை சரி செய்யும் பணியில் இருவரும் ஈடுபட்ட நிலையில் எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் இருவரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். சென்னை மணலி பகுதியில் துவக்கப்பள்ளி கட்டுவதற்காக முதலமைச்சர் ஒதுக்கப்பட்ட 9 கோடி ரூபாய் நிதி எங்கே என அதிமுக கவுன்சிலர்கள் மண்டல குழு கூட்டத்தில் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். மணலி மண்டபத்தில் மாதந்தோறும் நடைபெறும் சாதாரண மண்டல குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக கவுன்சிலர்கள் முல்லை ராஜேஷ் சேகர் மற்றும் ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து அப்பகுதியில் துவக்கப்பள்ளி கட்டுவதற்காக திறனற்ற ஸ்டாலின் 9 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதாக பத்திரிகைகளில் செய்தி வெளியானதாகவும், ஆனால் அதற்கான தீர்மானம் கூட இந்த மண்டல குழு கூட்டத்தில் இல்லை எனவும் குற்றம் சாட்டினார். அப்படியென்றால் செய்தி வெளியானது வெற்று விளம்பரத்திற்காகவா என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதிமுக கவுன்சிலர்கள் முன்வைத்ததால் திமுகவினர் பதில் கூற முடியாமல் திணறினர்.
விழுப்புரம் மாவட்டத்தில் தரைப்பாலம் உடைந்ததால் 5 கிராம மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ஃபெஞ்சல் புயல் மழை காரணமாக நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு முன்னறிவிப்பு இல்லாமல் சாத்தனூர் அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் தண்ணீர் திறந்துவிட்டதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பில்லூர் சேந்தனூர் இடையேயான தரைப்பாலம் முழுமையாக உடைந்தது. இதனால் விழுப்புரம் பண்ருட்டி இடையிலான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் பில்லூர், சேந்தனூர், அரசமங்கலம் உள்ளிட்ட 5 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் விவசாய நிலங்களுக்கும் பள்ளிகளுக்கும் செல்ல முடியாமல் ஆபத்தான முறையில் ரயில் தண்டவாளங்களை கடந்து சென்று வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணிகளும் கைவிடப்பட்டதால் எப்போது விடியல் கிடைக்குமோ என்று ஏக்கத்தில் உள்ள மக்கள் உடனடியாக உயர்மட்ட பாலத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்று மக்கள் விரோத ஸ்டாலின் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இப்போ இந்த பக்கம் போனோம்னா, இப்போ நாங்கள் விஓ ஆஃபீஸுக்கு மணிகார் ஆஃபீஸுக்கு போனால் கூட நாங்கள் பஞ்சமாதேவி தான் சுற்றின்னு வர வேண்டியதாக இருக்குது. இந்த தண்ணியை கடந்து போக முடியாது. இப்படியும் போனாலும் ட்ரெயின் ட்ராக் இருக்குது. ட்ரெயின் வருமானம் தெரியல, உயிருக்கு கேரண்டி கிடையாது. அதனால அந்த பக்கம் நிலத்துக்கு போகிறவங்க ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால இந்த பாலத்தை கொஞ்சம் சீக்கிரமாக நான் கட்டி கொடுக்கும்போது தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி பகுதியில் தங்களது நிலத்தில் அத்துமீறி கழிவுநீர் குழாய் பதிக்க முயன்ற திமுக கவுன்சிலர் பழனியம்மாள் மற்றும் அவரது கணவர் மாது மீது நடவடிக்கை எடுக்க பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். தங்களது நிலத்தில் அத்துமீறி கழிவுநீர் குழி வெட்டியதை எதிர்த்து நல்லியம்புதூரை சேர்ந்த ஐயனார் குடும்பத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது லட்சுமி என்பவர் மீது மிரட்டல் விடுத்து தாக்குதல் நடத்தியதாகவும் இதனை வீடியோ பதிவு செய்த அவரது மாற்றுத்திறனாளி மகள் வினிஷாவை தாக்கியதாகவும் புகாரில் கூறப்பட்டுள்ளது. மேலும் புகாரில் பனமரத்துப்பட்டி போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காமல் இரு தரப்பினருக்கும் பஞ்சாயத்து பேசியதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
சொல்லவே முடியாத அளவுக்கு பேசி கல் எடுத்து கொலை மிரட்டல் விட்டு என்னை கன்னத்தில் அடித்து பயங்கரமாக அடிச்சிட்டாரு. அடித்து பாப்பாவை வீடியோ எடுக்கிறியான்னு சொல்லி பாப்பாவை வந்து பயங்கரமாக பாப்பாவையும் அடிக்கிறதுக்கு போய் கீழே தள்ளி விட்டு பாப்பாவையும் அடித்து கையெல்லாம் மாற்றுத்திறனாளி பாப்பா, அவங்கள மாற்றுத்திறனாளின்னு கூட பார்க்காத அவங்கள கையை ஊனத்தை பற்றி அசிங்க அசிங்கமாக அவங்க பேசி பாப்பாவையும் என்னையும் காதுலயே கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தையெல்லாம் அசிங்கமாக பேசுகிறாங்க.